Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திக்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். நாகூம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். பிரியமானவர்களே, துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை, அவன் முழுவதுமாய் சங்கரிக்கப்பட்டானாம். உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கை வழியில துஷ்டன் உங்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு இடையூறாக வந்து கொண்டிருக்கிறானா? நீங்கள் அவன் அந்த துஷ்ட மனிதர்கள் மூலமாக, அந்த துஷ்டன் நிமித்தமாக, அந்த துன்மார்க்க நிமித்தமாக நீங்க பயத்திலையும் திகிலையும் வேதனையிலையும் கண்ணீரிலையும் இருந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த நற்செய்தி. அவன் முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டானாம். பிரியமானவர்களை, யார் இந்த துஷ்டன்? நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான். எப்படியா? தீவினையை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான். இன்றைக்கும் மனிதர்களால அநேகருக்கு பாடுகள் வருகிறது. ஒரு நல்ல காரியம் செஞ்சிட்டு இருந்தா கூட அதை தடுப்பதற்கென்று சொல்லி அநேக துஷ்டர்கள் என்ன செய்றாங்க, எழும்புறாங்க. இன்னும் பொறாமையினால வேலை பார்க்கிற ஸ்தலங்கள்ல, இன்னும் சமுதாயத்துல நாம் நினைக்காத இடத்திலிருந்து துஷ்ட மனிதர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, சீறி கொண்டு வருகிறார்கள். தீவினையை செய்கிற உபாயம் செய்கிற மனதென்றால் என்ன தெரியுமா? ஒரு தீவினையை செய்கிறதுக்கு ஒரு தந்திரமான ஒரு யோசனை செய்து அதற்கு பின்பதாக ஒரு பெரிய பிளானே அந்த துஷ்டன் வச்சிருப்பாங்க. அதுதான் உபாயம் செய்தல். தந்திரமாக இவனை எப்படியாவது கவிழ்த்து விட வேண்டும், இவனை எப்படியாவது முடித்து விட வேண்டும், இவன் கதையை எப்படியாவது என்ன செஞ்சிடணும், தோல்விக்கு நேராக கொண்டு போயிடணும், அவ்வளவுதான், இதற்கு மேல அவன் தழைக்கவே கூடாது, அவன் குடும்பமே இதற்கு மேலாக என்ன செய்யக்கூடாது, தழைக்கவே கூடாது என்று சொல்லி துஷ்ட மனிதர்கள் துஷ்டத்தனமாக தந்திரமாக உபாயம் செய்கிறார்களாம். அவன் தான் துஷ்டன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 5வது வசனம். துஷ்ட நியாயத்தை அறியார்கள். இந்த துஷ்டன் என்ன செய்ய மாட்டானா, நியாயத்தை அறிய மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாதான் நியாயம்னா என்ன, நீதி என்றால் என்ன, நல்ல விஷயங்கள் என்ன, நன்மை என்ன, தீமை என்ன அப்படின்னு சொல்லி இந்த துஷ்டன் என்ன செய்ய மாட்டானா, அறிய மாட்டானா, அவனுக்கு அது தெரியவே தெரியாது. பாருங்க, அவன் பேசுகிறது நம்ம நன்மையானதை பேசுகிறோமா, இல்ல நம்ம இந்த காரியம் செய்கிறது நல்ல விஷயமா தீமையான விஷயமான்னு சொல்லி கூட அவனுக்கு அந்த அறிவே கிடையாது, அவனுக்கு அந்த உணர்வே கிடையாது, அவனுக்கு அது தெரியாது. அறியார்கள், துஷ்டர் நியாயத்தை அறியார்கள். கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு என்ன உண்டு? மனசாட்சி உண்டு. அவங்களுக்கு இது நன்மை, இது தீமை, இது நியாயமான காரியம் என்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தெரியும். ஏனென்றால் அவங்களுடைய இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்ன செஞ்சிருக்கும், தங்கி இருக்கும். ஆனா இந்த துஷ்ட மனுஷர்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ன செய்யல, இருதயத்துல இல்ல. ஆகையினால மற்றவர்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டு மற்றவர்கள் நல்ல காரியத்தை செஞ்சாங்கன்னா அது நன்மையான காரியம் தானே செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு கூட நினைக்காம அதை என்ன செய்யறானா, உபாய தந்திரம் செய்து அதை தடுக்க நினைக்கிறானா. இவர்களால 4 பேர் நன்மை பெறுகிறார்களே என்று சொல்லி கூட என்ன செய்ய மாட்டான், அவன் நினைக்க மாட்டான். பிரியமானவர்களே, நம் அன்றாட வாழ்க்கையில நம்ம யாருக்காக நம்ம இன்னைக்கு பயந்து கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை துஷ்ட மனிதர்களை கண்டு நாம் பயந்து கொண்டிருக்கிறோமா? இவங்க இந்த காரியத்தை செய்யவே விட மாட்டேங்கிறாங்களே, நல்ல வியாபாரத்தை செய்ய விட மாட்டேங்கிறாங்களே, எனக்கு வியாபாரத்துக்கு போட்டியா இருக்கிறாங்களே, என்னுடைய குடும்பத்தை தலைக்கிறதுல விருப்பம் இல்லாதவர்களாக இருக்கிறாங்களே, இவங்க என்ன செஞ்சிருவாங்களோ, நாளைக்கு எப்படி ஆக முடியுமோ, நாளைக்கு இந்த காரியம் எப்படி முடியுமோ, அவங்க கைகள்ல இது அகப்பட்டுட்டேன்னு சொல்லி நீங்க துஷ்ட மனிதர்களை கண்டு பயந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் கடவுள் சொல்றாங்க, துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். பாதி இல்லைங்க, முழுவதும். அவ்வளவுதான், அவனால இனிமே எந்திரிச்சு வரவே முடியாது. அவன் சத்துருவாகிய சாத்தான் பயன்படுத்தப்பட்ட மனுஷன் தான் அந்த துஷ்ட மனிதன். அவனுடைய இருதயத்தை சத்துரு கொள்ளையிட்டு தேவ பிள்ளைக்கு விரோதமாக என்ன செய்கிறான், அந்த மனிதன் மூலமாக என்ன செய்கிறான், வருகிறான். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 21வது வசனம், கையோடே கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான். பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த துஷ்டன் உபாய தந்திரத்தின் மூலமாக உங்களோடு கையோடு கை கோர்த்தாலும், கையோடு கை கோர்த்து என்பது எதை குறிக்கிறது? உங்க கூட ஷேக்கன்ஸ் பண்ணி உங்க கூட நண்பர்கள் மாதிரி அவன் ஏமாற்றினாலும் கூட அவன் தேவனுடைய தண்டனைக்கு தப்பான். நாம கூட அவனை நம்பலாம். ஒரு காலத்துல இவன் துன்மார்க்கனா இருந்தா, துஷ்டனா இருந்தா, எனக்கு விரோதமா இருந்தா, ஆனா இன்றைக்கு நல்ல தேவ பிள்ளையாக மாறிட்டான்னு சொல்லி நாம கூட அவனை நம்பலாம், நம்பிடலாம். ஆனா அவனுடைய இருதயத்தின் நினைவுகளை தேவன் அறிந்திருக்கிறபடினால துஷ்டனுக்கு கிடைக்கிற தண்டனையை தேவன் என்ன செய்கிறாராம், தப்பாமல் அந்த தண்டனையை அவனுக்கு கொடுக்கிறாராம். துஷ்டன் கையோட கை கோர்த்தாலும் தண்டனைக்கு தப்பான். பிரியமானவர்களே, இன்னும் கூட யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், நீ செல்லும் இடம் எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். இது தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு தேவன் கொடுக்கும் வாக்குத்தத்தம். குறித்துக் கொள்ளுங்கள். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து. கலங்கடித்துனா என்ன? நீங்க செல்லுகிற இடத்துல உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்துனா என்ன அர்த்தம்? நீங்கள் தேவனுடைய பிள்ளை, இவன் தேவனுடைய பிள்ளை, இவன் தேவனை ஆராதிக்கிற பிள்ளை, இவனோடு தேவன் இருக்கிறார், இவனுக்கு விரோதமாக நம்ம ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாது, எழுத முடியாது என்று சொல்லி அவனுக்குள் தேவனால் உண்டாகிற பயங்கரம். கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். பிரியமானவர்களே, முதுகு காட்ட பண்ணுவேன் என்றால் என்ன அர்த்தம்? இப்போ நமக்கு ஒரு சத்துரு எதிரிட்டு வந்தான்னா அவனுடைய முகத்தை நாம் பார்க்கிறோம். அவன் பின்னாக திரும்பி போகிறான் என்று சொன்னால் நம்ம அவன முகத்தை பார்க்க முடியாது, அவனுடைய முதுகை மாத்திரம்தான் பார்க்க முடியும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன் சத்துருவை முதுகு காட்ட பண்ணுவேன். அப்படி என்றால் என்ன? அவன் உன்னை, உங்கள் எல்லாம், உன் தேவ பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் அவன் எதிர்த்து வர முடியாது. அவன் என்ன செஞ்சிருவான்? திரும்பி போய் விடுவான். அவனுடைய முதுகை மாத்திரம்தான் நாம் பார்ப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனால தேவ பிள்ளைக்கு விரோதமாக எழும்பி வர முடியாது. தேவன் நம்ம கூட இருக்கிறார் பிரியமானவர்களே, உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பயங்கரமுள்ள பராக்கிரமசாலியாக நம்ம கூட இருக்கிறாராம். இன்னும் ஒரு வாக்குத்தத்தம் உண்டு. எரேமியா 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலிங்க, வெறும் சாதாரண பராக்கிரமசாலி கிடையாது, பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் என்னை மேற்கொள்ள முடியாம இடறி போவாங்களாம். இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கும் வாக்குத்தத்தம். ஆறுதலான இந்த வாக்குத்தத்தத்தை குறித்துக் கொள்ளுங்கள். எரேமியா 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தினமும் சொல்லி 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 ஜெபியுங்கள். தேவனை எனக்கு விரோதமாக இந்த துஷ்ட மனிதன் என்னை என்னுடைய வாழ்வை தெளிக்க வளர விடாமல், என் வாழ்வை தழைக்க விடாமல் துஷ்ட மனிதன் எனக்கு விரோதமாக கடந்து வருகிறான். கர்த்தாவே, இவனை பாரும், இவனை சங்கரியும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர் இடத்துல கேளுங்க.
சில இடங்கள்ல நாம் என்ன செய்யலாம், இந்த துஷ்ட மனிதர்களை மன்னிக்கலாம். ஆனாலும் கூட தேவன் என்ன செஞ்சிருக்காரு, இருதயங்களை ஆராய்கிறவர். அவருக்கு தெரியும் இந்த உண்மையாவே இந்த துஷ்டன் என்ன செஞ்சிருக்கான், மனம் திரும்பி இருக்கிறானா இல்ல இவன் உபாய தந்திரங்களை செய்து கொண்டிருக்கிறானா என்று சொல்லி தேவனுக்கு மாத்திரம் தெரியும். பிரியமானவர்களே, அன்றைக்கும் தாவீது இப்படிதான் வெகுளித்தனமாக நம்பிக்கொண்டிருந்தான் சவுலை. சவுல் என்ன பிளான் பண்றது, தன் மகளை தாவீதுக்கு விவாகம் செய்து கொடுத்து இந்த தாவீதை பெலிஸ்தர்கள் கைகளை அகப்பட வைத்து இந்த தாவீதை என்ன செய்யணும், உயிரோட அழிக்கணும், பெலிஸ்தர்கள் கையினாலே இந்த தாவீது கொல்லப்பட வேண்டும் என்பது சவுலின் திட்டம். ஆனால் தாவீதோடு கர்த்தர் இருந்தார். தாவீது செல்கிற இடம் எல்லாம் தேவன் தாவீதோடு இருந்தார் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் வெகுளியாக அனைவரையும் நாம் நம்பலாம். நம்ம துஷ்ட மனிதர்களை கூட நம்ம நம்பலாம். அவன் நமக்கு பின்பதாக உபாய தந்திரங்களை செய்து கொண்டிருக்கிறான் என்று தெரியாமலே நாம் கண்மூடித்தனமாக நாம் நம்பலாம். ஆனால் நம்மை காக்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வார்த்தைகளை சொல்லுகிற துஷ்டன் முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டான். ஆகையினால நீங்க பயப்படாதீங்க. நீங்க போகிற வழியில நீங்க பயப்பட தேவையில்லை. கர்த்தர் அந்த துஷ்டனை முதுகு காட்ட பண்ணினார். இந்த மனிதர்களுக்கு நீங்க பயப்படுவீங்களா? மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மாத்திரம்தான் நம்ம பயப்படணும். இந்த மனிதன் எம்மாத்திரம், இந்த மனிதன் வெறும் புல். கர்த்தர் அப்படிதான் சொல்லுகிறார். ஒரு சாதாரண புல்லுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார் பாருங்களேன். ஆகையினால இந்த மனிதர்களை கண்டு பயப்படாதீங்க, சத்துருவை கண்டு பயப்படாதீங்க. ரட்சிக்கிறதுக்கு நம் தேவன் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, நம்ம கூட இருக்கிறார். நம்மை ரட்சிப்பதற்கு அவர், நம்மளை தப்பு வைப்பதற்கு அவர் பராக்கிரமசாலியாக நம்ம கூட இருக்கிறார். அதுவும் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நம்ம கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று நீ சொன்ன வார்த்தை நாங்கள் அப்படியே விசுவாசிக்கிறோம். இனி எந்த துஷ்டனும் எங்கள் வழியில் எழும்பி வரக்கூடாதப்பா. எங்கள் சத்துருக்களை எங்கள் தேவன் முதுகு கட்ட பண்ணுவீராக. உங்களுடைய பிள்ளைகளை கலங்கடித்துக் கொண்டு, வேதனைப்படுத்திக் கொண்டு, பயமுறுத்துகிற சத்துருவின் எல்லா உபாய தந்திரங்களையும் என் தேவன் அக்னியால சுட்டெரித்து போடும் அப்பா. கர்த்தர் ஜெயம் எடுப்பீராக. உங்க பிள்ளைங்க எல்லாருக்கூடையும் நீர் பயங்கரமான பராக்கிரமசாலியா இருப்பீராகப்பா. நாங்கள் ஜெயத்தை எடுத்துக் கொள்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ரட்சிப்பதற்கு திராணி இல்லாத மனிதர்களை கண்டும் துஷ்ட மனிதர்களை கண்டும் நீங்க பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்ம கூட பராக்கிரமசாலியா இருக்கிறார், பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கிறார். இந்த சத்துருக்களை எல்லாம் முதுகு கட்ட பண்ண போகிறார். ஆகையினால தைரியமாக ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க தைரியமாக இருக்கலாம். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. இதை நீங்க ஷேர் பண்றது மூலமா என் கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை நீங்களும் செய்வீங்கிறத நீங்க மறக்க வேண்டாம். அதற்கான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.